உலகில் வாழும் நம்பமுடியாத மனிதர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மரிய ஜோஸ் கிறிஸ்டனா. இந்த பெண் தனது உருவத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என நினைக்கும் வரை ஒரு சாதாரண பெண்ணாகத்தான் இருந்தார். ஆனால் அதன் பின்பு டாட்டூ, சர்ஜரி என தனது உருவத்தை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டார். அதிலும் குறிப்பாக தனது பற்களை மிகவும் கூர்மையாக மாற்றிக்கொள்ள பல் மருத்துவ சிகிச்சை எடுத்துள்ளார். பொதுவாக அமெரிக்கர்கள் தங்கள் பற்களை நேராக மாற்றுவதற்கே பல் மருத்துவரிடம் செல்வார்கள். ஆனால் கிறிஸ்டனா அதற்கு நேர்மாறாக சிகிச்சை எடுத்துள்ளார். அடுத்ததாக கிறிஸ்டைன் வால்டன். இவர் தனது இரு கைகளிலும் மிகவும் நீளமாக நகத்தை வளர்த்துள்ளார். இவரின் நகத்தின் நீளம் பதினோரு அடி ஆகும். இதன் மூலம் இவர் உலக சாதனையை செய்துவிட்டாலும் கூட தனது அன்றாட வாழ்வில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறார். அடுத்ததாக டொமிங்கோ ஜோக்கிம். பொதுவாக அதிகமாக யாராவது பேசிக்கொண்டே இருந்தால் அவருக்கு வாய் நீளம் என்று கூறுவார்கள். ஆனால் பிரான்சிஸ்கோ டொமிங்கோ ஜோக்கிம்க்கு உண்மையாகவே வாய் பெரியதுதான். இவரது வாய் ஏழு அங்குலம். இவரால் ஒரு கொக்கோ கோலா பாட்டிலையே கிரில்லாக பயன்படுத்த முடியும். த பியர்ஸ்ட் மேன் ரால்ஃப். இவருக்கு ஊசியினால் துளையிடுவதில் அதீத ஆர்வம். இதனால் இவர் தன் உடலில் பல இடங்களில் துளையிட்டுள்ளார். நம்மால் இவரது உடலில் எத்தனை துளை உள்ளது என்பதை கணக்கிடவே முடியாது. ஆனால் இவரை பொறுத்தவரை தொண்ணூத்தி நான்கு இடங்களில் துளையிட்டுள்ளதாக கூறுகிறார். Swan neck lady. நம்மில் பலருக்கு இந்த கலாச்சாரத்தை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்காது. அதாவது பர்மாவில் உள்ள கயன் இன பெண்கள் தங்களது கழுத்தை நீளமாக மாற்றுவதற்கு பித்தளை நகைகளை அணிய வேண்டும். இதன் மூலமாக இவர்களது கழுத்து நீளமாக மாறிவிடும். நீளமான கழுத்தை உடைய பெண்கள்தான் அழகானவர்கள் என்பதும் அவர்களது கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.